அதில் நடந்த சம்பவங்கள் குறித்து தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். நம்மளுடைய தலைப்பாக இருக்கின்ற பத்ர் போர்க்களத்தில் நடந்த சம்பவங்கள் குறித்து ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைக்கிணங்க அல்லாஹ்வினுடைய உதவியை வஹியாக அல்லாஹ் இறக்கின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வின் உதவி நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடிய போது உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கும் ஆயிரம் வானவர்களின் மூலம் நான் உங்களுக்கு உதவுவேன் என்று உங்களுக்கு பதிலளித்தான் என்ற இறை வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். அதாவது என்ன, ஆயிரம் வானவர்கள் மூலமா உங்களை வந்து நான் என்ன செய்யறேன், உதவி செய்யறேங்கிறான். இப்ப இந்த வசனம் இறங்குன உடனே அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, அபா அபூபக்கர், அபூபக்கரே, ஹாதா ஜிப்ரில், இதோ ஜிப்ரில் வந்து விட்டார், ஆயிரம் வானவர்களோடு நமக்கு உதவுவதற்காக ஜிப்ரில் வந்து விட்டார் என்ற நற்செய்தி என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அபூபக்கர் அவர்களுக்கு தகவல் சொல்றாங்க. ஜிப்ரில் ஆயிரம் வானவர்கள் வந்துட்டா எவ்வளவு தெம்பு. இப்ப இந்த நம்பிக்கையோடு என்ன செய்யறாங்கன்னா போர்க்களத்துக்கு செல்கின்றார்கள். இப்ப இதுல வீர எதிரிகளை மோமின்கள் நேரடியாக சந்திக்கின்றார்கள். மோமின்கள் படையில மோமின்கள் அவருடைய வாள்களை வீசுறாங்க, கையை ஓங்கி வெட்ட வர்றாங்க. ஆனா எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா கீழே விழுந்துடுறான், வெட்டுறதுக்கு முன்னாடியே கீழே விழுந்துறான். பார்த்தா மோமின்கள் அவர்கள் முகத்தை பார்த்தா முகத்துல சாட்டையால அடிச்சு முகங்கள் பிஞ்சு போயிருக்கு. மனுஷன் அடிச்சாலே தாங்க முடியாது, வானவர்கள் அடி என்றால் அவருடைய மூக்குகள் முகங்கள் எல்லாம் பிதுங்கி கீழே விழுவாங்க. சில பேருடைய தலைகள் துண்டாக கீழே விழுவோம். நம்ம வெட்டினா நம்ம வெட்டினாதான் கீழே விழணும். நமக்கு நம்ம வெட்டல, நம்ம கையை ஓங்கும் போதே ஒருத்தர் கீழே விழுந்தா, இறந்து விழுந்தா, அப்ப சகாபாக்கள்லாம் ஒரு சந்தேகத்தோடய போர் செய்யறாங்க. பின்னாடி அவர்களுக்கு பின்னாடி வானவர்கள் என்ன செய்யறாங்க, நின்று அவர்களுக்காக உதவி செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி என்ன செய்யறாங்க, வானவர்கள் என்ன செய்யறாங்க, இறங்கி போர்க்களத்தை சந்திக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யுது, மோமின்களுக்கு நேரடியாக கிடைக்குது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக மோமின்கள் என்ன செய்யறாங்க, முன்னேறி செல்கின்றார்கள். இந்த போர்க்களத்துல நிறைய காபிர்களுடைய தலைவனாக இருந்த அபுஜஹல், உத்துபா போன்ற நிறைய நபர்கள் என்ன செய்யறாங்க, கொலைப்படுறாங்க. இதுல வந்து உமையாவும் கொல்லப்படுவான். இந்த உமையா கொல்லப்படுவாங்கிற செய்தி முன்னரே அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்வாங்க, மதீனாவுல இருக்கும் போதே அறிவிப்பு செஞ்சிருவாங்க. ஒரு முறை சாதர் அல்லா அவர்கள் என்ன செய்யறாங்க, மக்காவுக்கு உம்ரா செய்வதற்காக போவாங்க. இப்ப சாதர் அல்லாவுக்கும் உமையாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் என்னன்னா, உமையா வந்து இப்ப வியாபார ரீதியாக அங்கே ஷாம் நாட்டுக்கு போறதா இருந்தா மதீனாவுல வந்து சாதர் அல்லா அவருடைய வீட்டுல தங்கிட்டு அப்புறம் போவான்.
அல்லாஹ் அவங்க சாது அவர் என்ன செய்வாங்க, இப்ப உம்ரா செய்ய போகும்போது உமையாவோட வீட்டுல தங்குவாங்க. இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, தவாப் செய்யறதுக்காக காபத்துல்லாவை சுற்றி வருவதற்காக கிளம்புறாங்க பகல் நேரத்துல. இப்ப உமையா என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த நேரத்துல போகாதீங்க, எல்லாரும் உட்கார்ந்துருப்பாங்க, அது பிரச்சனையாகும், மதிய நேரத்துல நீங்க போனீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருவாங்க, நீங்க ஃப்ரீயா தவ தவாப் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னை யார் தடுக்க போறான்னு என்ன செய்யறாரு சாது அவர் போறாங்க. போனா தவாப் செஞ்சுட்டு வரும் போதே அபூஜஹல் வந்துடுறான். முக்கிய வில்லனே என்ன செஞ்சிடறான், வந்துடுறான். வந்தா இங்க யார் தவாப் செஞ்சுட்டு இருக்குன்னு கேட்கிறான். இப்ப கேட்கும் போது சாதுல்லா என்ன சொல்றாங்க, நான் தான் சாத் வந்திருக்கின்றேன், தவாப் செய்யறேன். ஒரு மதினாவாசிக்கு முகம்மதுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இங்க வந்து தவாப் செய்யற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சான்னு கேட்கிறான். ஆமா வந்துருச்சுங்கிற பயம் இல்லாம ஒற்றையாள் தான் மக்காவில ஒட்டுமொத்த காபிர்கள் இருக்கான், கொலவெறியோட இருக்கான். ஏன்னா போ தப்பிச்சு போனவங்க அடைக்கலம் கொடுத்து மதினாவாசி காப்பாத்திட்டாங்க. இப்ப இவர் என்ன செய்யறாரு, நாம எனக்கு தைரியம் வந்துருச்சு அப்படிங்கிறார். பேச்சுவார்த்தை முத்துது. முத்துனா இதை கேள்விப்பட்டு உமையா இங்க வந்துடுறான். உமையா வந்து என்ன செய்யறான்னா, சாரே எங்கள்ல மிக முக்கிய தலைவர்கள் ஒருத்தர் நீங்க பேசுறீங்க, அமைதியா பேசுங்க, உங்க சத்தத்தை குறைங்கிறான். இப்ப சார் என்ன சொல்றாங்க, நீ பேசாம இரியான்னு திருப்பி பேசுறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது உமையா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கானா. ஒரு கட்டத்துல சாது அவர் பேசவே விட மாட்டேங்கிறான். உமையா கடுப்பான சாது, நீ பேசாம வாயை மூடிட்டு போயிரு, நீ என்ன செய்யறு, வாயை மூடிட்டு போயிரு, உன் வேலையை பாரு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறான், சாது அவர் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க, உன்னைய வந்து கொல்ல போவதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உன் நீ வந்து கொல்லப்படுவேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே இவனுக்கு விட வளர்த்து போச்சு. சண்டை அபூஜஹலுக்கும் சாது அவர்களுக்கும் விலக்கி விடுறதுக்காக போறான். போற இடத்துல அவனை பத்தி நீ கொல்லப்பட்டுருவேன்னு சொன்னா இவனுக்கு விட வளர்த்து போச்சு. முகமது சொல்லிட்டாரான்னு திருப்பி கேட்கிறான். நானா என்னைய கொல்ல போறாரா அப்படியா நீ சொல்றேன்னு சண்டைக்கு வராம முகமது சொல்லிட்டாரான்னு கேட்கிறான். முகமது சொல்ல, ஆமா முகமது உன்னைய தான் கொல்ல போறாருன்னு சொல்லிட்டாங்க. அவர் உண்மையை தானே சொல்லுவாரு. அல்லாஹ்வின் தூதரை எப்படி பார்த்து அந்த காபிர்களா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதராக அவங்க ஏத்துக்கலே தவிர முகமது நபிக்கு அவர்களுடைய நம்பிக்கை என்ன, உண்மையை மட்டும்தான் பேசுவார், அவர் உண்மையை தானே பேசுவார்னு கலக்கத்திலே என்ன செய்யறான்னா வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனைவிட்ட இதை சொல்றான், இந்த மாதிரி சாது வந்தாரு, இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு, முகமது என்னை கொல்ல போவதாக என்னுடைய மதினா என்னுடைய தோழர் என்ன செய்யறாரு எனக்கு சொல்றாரு அப்படின்னா அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஆறுதல் படுத்தணும் அப்படிலாம் இருக்காங்க. அந்த முகமது சொல்லிட்டு நடந்துருமே, அந்த அம்மாவுடைய வார்த்தை என்ன, முகமது உண்மையை தானே சொல்றாரு, சொன்னா நடந்துருமே அப்படின்னா இவனுக்கு இன்னும் என்ன செய்யுது, அதிகமாக பயம் வந்துருது. இதுல இருக்கான். இப்ப இது வந்து பழைய சம்பவமா. இப்ப போருக்காக கிளம்பும் போது என்ன செய்யறாருன்னா, போருக்கு உண்மையா கிளம்புறான். அவங்க மனைவி சொல்றாங்க, உங்க மதீனா நண்பர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, அவர் என்ன சொன்னாரு, முகமது உங்களை கொன்றுவாருன்னு சொன்னார்ல, அப்ப ஏன் போறீங்க, பேசாம வீட்டுல இருங்கன்னு பாதுகாக்கிறான். கணவனை பாதுகாக்கணும், அந்த அம்மா என்ன செய்யறான், பாதுகாக்கிறான். இவரும் இங்க இவனும் என்ன செய்யறான், உமையாவும் கேட்டுட்டு பேசாம இருக்கான்.
அது சொல்லுவாங்கல்ல, விதி யாரை விட்டுச்சுன்னு. அந்த மாதிரி அபூஜஹல் என்ன செய்யறான்னா வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து நீங்க எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா, இந்த உசு பேசுற வேலை இப்படிதான் கரெக்டா பண்ணுவாங்க, நீ யாரு தெரியுமா, நீ வரலைன்னா எப்படி, நீங்க வந்து நீ என்ன செய்யணும்னா நீ ஃபுல்லா கூட இருக்க வேணாம், ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் என்ன செய்ய மக்களோட போரு, நீனே வரலைன்னா எல்லாரும் வரமாட்டாங்க என்று இவனை மூல செலவு பண்ணி வீட்டுல இருந்தவனை கொண்டு போய் என்ன செய்யறான், கொண்டு போய் போர்க்களத்துல விடுறான். போர்க்களத்துல விட்டா இவன் ரெண்டு நாளைக்கு தானே போனோம், போரை சந்திக்கக்கூடிய நாளைக்கு உள்ள போயிட்டான், போருக்குள்ள போயிட்டான். இப்ப அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் உமையாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, மதினால இருக்கக்கூடிய உமையாவுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு உள்ளது. மக்கால இருக்கக்கூடிய உறவினர்களையும் அவருடைய சொத்துக்களையும் பாதுகாக்கிற அப்துல் ரஹ்மானுடைய சொத்து இருக்கும்ல, அதை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்குன்னா உமையாவுக்கு. ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. இப்ப ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இவனை பாதுகாக்கவுமே என்ன செய்யறாங்கன்னா போர்க்களத்துல இவனை தேடி தேடி என்ன செய்யறாங்க, பாதுகாத்து பாதுகாத்து கொண்டு போறாங்க. கொண்டு போனா மலைக்கு பக்கத்துல கொண்டு போறாங்க. இப்ப கொண்டு போயிட்டு இருக்கும்போது பிலால் எல்லாம் பாத்துட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு ஏன் பாக்குறாங்க? உமையாவுடைய அடிமையாகத்தான் பிலால் ரலியல்லாஹு இருந்தாங்க. மக்காவுல அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய தன் சிரமத்தை யார் கொடுத்தா? உமையா தான் கொடுத்தா. உமையா தான் எஜமானன், அவனால தான் அதிக துன்பம் பண்றாங்க. இப்ப பிலால் ரலியல்லாஹு பாத்துட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு பார்த்துட்டா அன்சாரிகள் எல்லாம் கூப்பிடுறாங்க, இதோ என்னை மக்காவிலே துன்புறுத்த இந்த அயோக்கியன் வந்து விட்டான், இவனை கொலை செய்ய வேண்டும் என்றோம்னா அன்சாரிகள் எல்லாம் பிலால் ரலியல்லாஹுவோட கிளம்புறாங்க. இவன் உமையா என்ன செய்வான்னா கொஞ்சம் நல்லா ப-, பலத்த ஆளு, நல்லா குண்டா இருக்கக்கூடிய ஆளு. இப்ப என்ன செய்யறான், மேல நோக்கி ஓடணும். அப்துல் ரஹ்மான் வந்து என்ன செய்யறாங்க, இழுத்துட்டு போடுறாங்க. அவனால ஓட முடியல. உமையாவோட மகனை முன்னாடி நிப்பாட்டுறாங்க, அப்படியாச்சும் தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு உமையாவோட மகனை முன்னாடி நிப்பாட்டினா அன்சாரிகள் அவனையும் கொன்றாங்க. ஏன் அவனும் எதிரி தானே, அவனையும் கொன்றாங்க. கொண்டுட்டு மீள வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவனால ஓட முடியல, மூச்சு வாங்குது, இறைக்குது. இப்ப அப்துல் ரஹ்மான் ரஹ்மான் என்ன செய்யறாங்கன்னா, நீ படுத்துரு, குப்புற படுத்துரு, நான் உன் மேல படுத்துக்கிறேன், அப்ப உங்களை என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க தொட மாட்டாங்க, உன்னை நான் பாதுகாத்துறேன். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் ஒரு காபீர்களை காப்பாத்துற அந்த அடிப்படையில தான் ஒரு ஒப்பந்தத்துல நம்ம காப்பாத்துற என்ன செய்யறாங்க, படுக்க வச்சு அவன் மேல படுக்கிறான். அவன் தான் நல்லா பலமான நல்லா குண்டான ஆளாச்சா. அன்சாரி என்ன செய்யறாங்க, சைட்ல சொரு கீழே படுத்திருந்தவனே கீழே சொரு வாழை வச்சு குத்துறவனே செத்து போயிடறான். இதுல வெட்ட போகும்போது அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு காலில் வெட்டுப்பட்டுருது. இப்ப உமையா என்ன செய்யறான், இறந்து விடுறான். இந்த சம்பவத்தை பிற்காலத்துல என்ன செய்யறான் அப்துல் ரஹ்மான், நான் அவனை காப்பாற்ற போய் ஏன் காலில் வெட்டு வாங்கிட்டேன்னு அந்த காயத்தை என்ன செய்வாரு, காமிச்சிட்டு இருப்பாரு. அப்ப மிக முக்கிய தலைவர் உமையா என்ன செய்யறான், போர்க்களத்துல கொல்லப்படுறான். இதே போல மற்ற காபிர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர்களை என்ன செய்யறாங்கன்னா முன்னறிவிப்பு இருக்கு, அதுக்கும் முன்னறிவிப்பு அபூஜகலுக்கோ ஒத்துவாவுக்கோ இருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருக்கும்போது காபாவுல என்ன செய்வாங்கன்னா போய் தொழுவாங்க, எப்பொழுதுமே தொழுவாங்க. இப்ப அவங்க பிரச்சாரத்தை வீரியமா வெளியில கொண்டு வந்துட்டாங்க. இப்ப வேரியமா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் போய் தொழுவ போறாங்க. அப்ப காஃபிர்லாம் சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. இவ்வளவு இந்த பகட்டுக்காரருக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா தைரியமா வந்து இங்க காபால தொழுவாரு அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க இந்த முகஸ்துதியை விரும்ப நீங்கள் பா-, இந்த விரும்பியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்டுட்டு இன்னாருடைய ஒட்டகத்தை என்ன செய்யறாங்க, அறுத்திருக்காங்க. இன்னார் வந்து என்ன செஞ்சிருக்காரு, ஒட்டகத்தை அறுத்திருக்காரு. அந்த ஒட்டகத்திலிருந்து நீங்க என்ன செய்யுங்க, அதனுடைய சாணத்தையும் ரத்தத்தையும் மற்றும் கரு கருப்பையையும் நீங்க எடுத்துட்டு வந்து இவருடைய மேல சஜிதா செஞ்சிருக்கக்கூடிய மேல போடுறது யாரு அப்படின்னு கேட்கும் போது அதுல இருக்க ஒரு கெட்டவன் என்ன செய்யறான்னா, நான் செய்யறேன் என்று எந்திரிச்சு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபால சஜிதா செஞ்சிட்டு இருக்கும் போது அவர் அவர்களுடைய கழுத்துல கொண்டு வந்து இந்த சாணம் அழுக்கெல்லாம் கொண்டு வந்து போடுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சஜிதா செஞ்ச மாதிரியே இருக்காங்க. ஏன் ஒட்டகத்துடைய சாணம் அதெல்லாம் போட்டு என்ன செய்யணும், ரசூலுல்லாஹ் எந்திரிக்க முடியல இருக்காங்க. இப்ப இந்த செய்தி என்ன செய்யுதுன்னா, பாத்திமா அவர்களுக்கு அங்க இருந்த குறைஷிகள் ஒருத்தர் போய் சொன்ன உடனே பாத்திமா அவர்கள் சின்ன சின்ன வயசு தான் அப்ப அவங்களுக்கு ஒடியாடுறாங்க. ஒடியாந்து வந்து அந்த அசுத்தத்தை என்ன செய்யறாங்கன்னா சுத்தம் பண்றாங்க. சுத்தம் பண்ணி விட்டு இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக என்ன செய்யறாங்க, திட்டுறாங்க. திட்டும் போது அல்லாஹ்வின் தூதர் எந்திரிச்சு விட்டு என்ன செய்யறாங்கன்னா, சஜிதாவிலிருந்து செய்த அவர்களின் தோல் புஜத்திலிருந்து போட்டான். சஜிதாவில் கிடந்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இதை போட்டதுக்கு அப்புறம் அவன் என்ன செய்யறாங்கன்னா சும்மா இருக்கல, ஒவ்வொருத்தரும் கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அவ்வளவு ஆனந்தம் அவங்களுக்கு, ஒரு துன்புறுத்தலை கொடுத்துட்டோன்ட்டு சிரிச்சு எந்திரிச்சு இருந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிச்சு விட்டு எழுந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை கேட்கிறாங்க. என்ன பிரார்த்தனை தெரியுமா? இறைவா குறைஷிகளை நீ பார்த்துக்கொள், இறைவா குறைஷிகளை நீ பார்த்துக்கொள், இறைவா குறைஷிகளை நீ பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு Amr bin Amr ibn Hisham, Utba ibn Rabia, Shaiba ibn Rabia, Walid ibn Uqba, Umayya ibn Khalaf, Uqba ibn Abi Muayt, Umara bin Umara ibn Walid ஆகியோரை இறைவா நீ பார்த்துக்கொள் என்று பிரார்த்தனை செஞ்சாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்ச இந்த துவா இருக்குல்ல, மக்கால இருக்கும்போது பிரார்த்தனை செஞ்ச, இதுல எல்லாரும் பத்ர் போர்க்களத்துல கொல்லப்படுறாங்க. ஒருத்தனை அல்லாஹ் விட்டு வைக்கல. அல்லாஹ்வின் தூதர் அந்த வேதனைப்பட்டு ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்கல்ல, ஏன்னா ஒரு தொழுகை அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய ஒரு பிரார்த்தனையை ஒருத்தன் இடைஞ்சூறு பண்றான். அவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் அல்லாஹ்வினுடைய வேத, அல்லாஹ்வின் தூதர் அந்த வேதனைகளை கேட்கிறாங்கல்ல, இந்த பிரார்த்தனை அல்லாஹ் எங்க செய்யறான்? அங்கே பத்ர் போர்க்களத்துல ஒருத்தரை விட்டு விடாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் அத்தனை நபர்களையும் கொண்டு வருவான். எல்லா பேரும் செத்துறாங்க. இது அல்லாஹ்வின் தூதர் யாரெல்லாம் பிரார்த்தனை செஞ்சாங்களோ இதுல யார் அபூஜஹல், உத்துபா, இவங்க பேர் தான் வேற, அது உண்மையான பேர் சொல்றாங்க. அப்ப இவ அத்தனை பேர் என்ன செய்யறாங்கன்னா அங்கே ச-, ம-, பத்ர் போர்க்களத்துல என்ன செய்யறாங்க, கொல்லப்படுறார்கள். அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா இந்த போர்க்களத்துல இன்னும் முக்கியமான நிகழ்வு நடக்குது. அபூஜஹல் இருக்காங்கல்ல, அபூஜஹல் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு சிறுவர்கள் கொலை செய்யறாங்க. அந்த தகவல், அதே போல அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை நபர்கள் கொண்டார்கள் என்ற செய்திகள்லாம் இன்னும் என்ன செய்யுது பாக்கி இருக்கு. இதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன செய்வோம் நாம் பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.